ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் எப்படி நடந்து கொண்டாலும் சரி, நீ என் சொல்படி நடந்து கொண்டிருக்கும் வரை உன்னை காக்க வேண்டியது இந்த சாயின் பொறுப்பு. உன்னை காக்கும் பொறுப்பில் சில நேரம் நான் உன்னிடம் சிறிது கடுமையாக நடந்து கொண்டிருப்பேன். அது ஒரு தந்தையாக அப்பாவாக தன் பிள்ளையை வழி நடத்தி கொள்வதுதான். அதே நேரம் நீ தடுமாறும் போது தாங்கி பிடித்து கொள்வதும் அதே கரங்கள் தான். உன்னை காக்கும் பொறுப்பிலிருந்து காத்து ஒரு பொறுப்பான பிள்ளையாக உன்னை வாழ வைப்பேன். தங்கமே, நாளை என் பிள்ளைக்கு வெள்ளியில் ஒரு அற்புதத்தை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி சொல்வாய். இப்போது முழுவதுமாக கேட்டு ஆனந்த கண்ணீரோடு தூங்கு. கெட்ட காலங்களை தயவு செய்து நினைத்து பார்க்காதே. அவையெல்லாம் முட்களைப் போல குத்தி கொண்டிருக்கும். அந்த காலமெல்லாம் மலையேறிவிட்டது என்று நீ நம்பணும். இனி வருவதெல்லாம் நல்ல காலம், பொற்காலம், வசந்த காலம், அருமையான காலம், தென்றல் வீசும் காலம். ஏன்னா உன் கையை பிடித்து இப்போது தூக்கி நிறுத்தி கொண்டிருக்கிறேன் நான். உன் கோரிக்கைகளை அத்தனையும் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்து கொள்ளத்தான் நானும் என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். கவலையை மறந்து இப்போது தூங்கு, நான் இருக்கிறேன். என் பிள்ளையை தலையை வருடிக்கொண்டேதான் என் பிள்ளைக்காக ஆறுதல் சொல்லி நான் இப்போது உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். நிம்மதியாக தூங்கு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, தன்னை நல்லவன்னு காட்டிக்க அடுத்தவன் மேல் பழி போடுகிறவன் இப்போது இருக்கிறான். கர்ம வினைகளை அனுபவிக்கும் போது எந்த நியாயமும் பேசவே முடியாது. அதன் வலி கொடூரமானது, கொடியது. ஆனால் விதி வலியது. தூங்கு, நான் பார்த்து கொள்கிறேன், அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். கிடைக்காத அன்பிற்காக ஏங்காதே. ஒரு சிலதை எதிர்பார்த்து கொண்டே இருக்காதே. உன் அன்பிற்கு மதிப்பு இருக்காது. சொல்வதை கேள். நீ எதற்கும் குற்றமாக கருதி உன்னை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே. நான் பார்த்து கொள்கிறேன் அனைத்தையும். ஒரு கஷ்டமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. சொல்வதை கேட்டுக்கோ. உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்திருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய்படுத்தியிருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்று நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையோடு அதிலிருந்து வந்தாய்தானே, வெளிவந்தாய்தானே, தப்பித்து வந்தாய் என்று சொல்ல மாட்டேன். ஏன்னா நீ தப்புவில்லை, தப்பு பண்ணியவர்கள் தான் தப்பி எழுந்து வர வேண்டும். உனக்கு ஒரு தீர்வு அங்கு கிடைத்து விட்டது. ஆனால் உன்னை சிக்க வைத்தவர்களுக்கு இனிமேல் தான் விடை இருக்கப் போகிறது, வினா இருக்கப் போகிறது. அவர்களுக்கு பதில் என்று இல்லை, சரியான அடி இருக்கப் போகிறது. கவலையே படாதே. நம்பிக்கையோடு தான் இதை நான் சொல்கிறேன். எதுவும் நிரந்தரம் அல்ல, எதுவுமே நிரந்தரமானது அல்ல. அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. இப்போது நடப்பதெல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். ஆனால் இனிமேல் நடப்பது உன் மனதை லேசாக்கி நிம்மதியாக மகிழ்வோடு அமையப்போகும். நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கும். அனைத்தையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு, குழப்பத்தை எல்லாம் நீக்கிவிட்டு, யோசனைக்கு மேல் யோசனை செய்து எந்த காரியத்தையும் சிதறாமல் இருக்க என் அருள் வேண்டினாய். ஏதோ அனைத்தையும் உன்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ சரியான பாதையில் செல்வதற்கு ஏதுவானது அனைத்தையும் செய்து கொடுக்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, தன்னைத்தானே அறியாதவன் இந்த உலகை ஒருபோதும் அறிய முடியாது. நீ மற்றவர்களை நேசிப்பதைக் காட்டிலும் உன்னை முதலில் நேசித்தால் வாழ்க்கை என்றும் மகிழ்ச்சியோடு இருக்கும். துன்பங்கள் வரும்போது அதை தைரியமாகவும் சாதுரியமாகவும் எதிர்கொள்ள நீ கற்றுக்கொள்ளணும். துன்பங்களை கண்டு துவண்டு போகக்கூடாது. நேற்று என்பது தொலைந்து போன முகவரி, நாளை என்பது அறியாத முகவரி, இன்று என்பதுதான் நிரந்தர முகவரி. எனவே கிடைக்கின்ற காலத்தை பயனுள்ளதாக மாற்றிக்கோ. தோல்வியையும் துரோகங்களையும் ஒரு மனிதன் சந்திக்காத வரை வாழ்க்கை முழுமை அடையாது. நிச்சயமாக சகலமும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, சகலமும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்காது, கிடைக்கப் போவதில்லை. புரிகிறதா தங்கமே? நிம்மதி நிறைந்த நாளாக நீ மாத்திக்கோ. நிம்மதி நிறைந்த நாளாக நீதான் மாற்றிக்கொள்ளணும். கொஞ்சம் பொறுமையாக இரு. இல்லாதவனுக்கு கொடுக்க ஆசை, இருப்பவனுக்கோ இன்னும் எடுக்க ஆசை. ஆனால் புரிந்து கொண்டாய் அல்லவா, அத்தனை துன்பங்களுக்கும் ஆசைதான் காரணம் என்று. உன்னை மட்டம் தட்டுகிறார்களா, அவர்களை தூர வச்சுக்கோ. உன்னுடன் இஷ்டப்பட்டு பேசி உனக்கானதை செய்து தருகிறார்களா, பக்கத்தில் வச்சுக்கோ. கண்டதையும் போட்டு குழப்பி தூக்கத்தை கெடுக்காமல் எதிர்மறை எண்ணங்களை நினைத்து இப்படி நடந்து விடுமோ அப்படி நடந்து விடுமோ என்று பயந்து உன் வாழ்க்கையை வாழாமல் இருக்கணும். அப்பத்தான் நிம்மதியாக உறங்க முடியும். கண்டதையும் மனதில் போட்டு ஏற்றி குழப்பிக்கொள்ளாதே. நடந்தது நடந்து விட்டது, அதை பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை.
பிரச்சனையை அப்படியே விட்டுவிட்டாலே போதும், அது தானே தெளிந்து வழி கிடைக்கும். அதுதான் உனக்கு நிம்மதி தரும். நீ நிம்மதியாக தூங்கணும்னா நான் சொல்வதையெல்லாம் கேட்கணும். கேட்டால்தான் அத்தனையும் நல்லபடியாக நடக்கும் தங்கமே. கொஞ்சம் சொல்வதை கேட்டுக்கோ. நீ நல்லவன் என்பதால் மற்றவர்கள் உன்னை ஏமாற்ற மாட்டார்கள் என நம்புவது எப்படிப்பட்டது என்பதை தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கை பெருங்கடல், நீச்சல் அடிக்க தெரியணும் உனக்கு. அப்பத்தான் கரை சேர முடியும். கரை சேருவதற்கான வழியையும் சொல்லிவிட்டேன். முடிவில்லாமல் நகர்ந்து கொண்டிருக்கிறாய். எதுவும் உன்னோடு இருக்காது, அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. புரிகிறது தானே? தேவையில்லாததை யாருக்கும் கொடுக்காதே, கொடுக்கக்கூடாது. புரிகிறதா தங்கமே? எல்லோரையும் நம்புவது தப்பானது, ஒருவரையும் நம்பாமல் இருப்பது இன்னும் தப்பானது. அமைதியாக இரு, காலம் பதில் சொல்லும். சிரித்த முகத்தோடு இரு, உனக்கானதை செய்யும். இப்போது இதை கேட்டுவிட்டு மன மகிழ்வோடு, மன நிம்மதியோடு, நம்பிக்கையோடு தூங்கு. மனதை குழப்பிக்கொள்ளாமல் நீ தூங்கி எழணும். அப்பத்தான் நாளைய விடியலும் நன்றாக இருக்கும். நாளை வெள்ளியில் என் பிள்ளைக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. ஓம் சாய்ராம்.